ஹலோ, உங்களுடைய லவ் லைஃப்பில் ஏன் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டே போகுது? ஏன் இன்னும் ஒரு கொஞ்சம் பாசிட்டிவான திங்ஸ் நடக்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க? உங்களுடைய லவ் லைஃப் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம். ஓகே, எதனால் டைம் எடுத்துக்கிட்டே இருக்குது, அதிக நாள் எடுக்குது? ஏன் சில விஷயங்கள் பிளாக் ஆன மாதிரி இருக்குது? சம்டைம்ஸ் நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குதுன்றதை பற்றி பார்க்கலாம். No, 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 no. Okay, உங்களுடைய லவ் லைஃப் ரிலேஷன்ஷிப் இதில் இந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு புதுசாக சில விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுலையும் சில விஷயங்கள் தடையாயிட்டே இருக்குது அப்படின்னா, சில பேர் வந்துட்டு அவேக்னிங் மோடில் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் சில பேர் வந்துட்டு உங்களுடைய பாஸ்ட் எனர்ஜிலேருந்து இன்னும் ஹீல் ஆகாமல் இருக்கலாம். இல்லைன்னா மேபி நீங்கள் வெளியில் வந்துட்டு நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் அந்த பாஸ்ட் எனர்ஜிலேயே நீங்கள் ரிட்டர்ன் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை அந்த எனர்ஜி உங்களை அட்டாச்ட் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்துட்டு இப்போதைக்கு ஹீலிங், அவேக்னிங் கண்டிப்பாக பாஸ்ட் எனர்ஜிலேருந்து வெளியில் வரணுன்ற மாதிரி தான் இருக்குது. திரும்ப திரும்ப ஏதோ ஒரு அட்டாச்மெண்ட், பாஸ்ட் எனர்ஜி, இல்லை தேவையில்லாத யாருன்னா ஒருத்தவங்க மூணாவது மனுஷன் வந்து இன்டர்ஃபியர் ஆகிட்டு உங்களுடைய லவ் லைஃப்பில் சில விஷயங்கள் உங்களுக்கு தவறான அட்வைஸ் கொடுக்குற மாதிரி, அதை கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டு இன்னும் அதிக ஸ்ட்ரெஸ் ஃபீலிங்ஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் வர முடியாத மாதிரி இருக்குது. மேபி உங்களுடைய பாஸ்ட் எனர்ஜி அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக சேஞ்சுன்றது இருக்குது. தேர்ட் பர்சன் யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு உங்களுடைய லவ் லைஃப்பில் இல்லை உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இன்டர்ஃபியர் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களோட ஒரு தவறான அட்வைஸ், ஒரு சஜஷன்னால நீங்கள் வந்துட்டு திரும்ப திரும்ப ஒரே மாதிரி அந்த ம சைக்கிள்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது, சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அந்த ஒரு பாஸ்ட் எனர்ஜிலேயே. அதை விட்டு நீங்கள் இன்னும் வெளியில் வர முடியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த எனர்ஜிலேருந்து வெளில வர முடியாமல் உங்களை நீங்களே சாபட்டாஜ் பண்ணிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. உங்களுக்கான ஒரு நியூ லைஃப்க்காக நீங்கள் பிளாக் ஆகுறீங்கன்னா இந்த மாதிரி சில நெகட்டிவ் எனர்ஜிஸ் உங்ககிட்ட இருக்கிறதுனால, உங்ககிட்டனா உங்களை சுற்றி இருக்கிறதுனால, உங்கள் சரௌண்டிங்ஸில் தேவையில்லாமல் சில பேர்கிட்ட நீங்கள் போய் ஷேர் பண்ணுறது, உங்களுடைய லவ் லைஃப் பற்றி பர்சனல் லைஃப் பற்றி ஷேர் பண்ணுறதுனால அவங்களோட ஒரு தவறான ஒரு அட்வைஸ்னால தான் நீங்கள் இன்னும் உங்களுக்கான சில நல்ல விஷயங்கள் வந்துட்டு தடைப்படுற மாதிரி இருக்குது உங்களோட ரிலேஷன்ஷிப் லவ் விஷயத்தில். இந்த விஷயங்கள் தவிர்க்கணுன்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சில நிறைய நல்ல நிறைய விஷயங்கள் உங்களை பற்றின உங்கள் பார்ட்னர் பற்றின விஷயங்கள் வந்துட்டு அடுத்த பர்சன்ஸ் கிட்ட வந்துட்டு நீங்கள் ஷேர் பண் பண்ணுறதுன்றது நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். உங்கள் இது உங்களுடைய பர்சனலான விஷயம். இந்த விஷயம் அதிகம் நீங்கள் வெளியில் தெரியப்படுத்தக்கூடாது. மேபி சில பேர் மீடியாவில் கூட இன்கேஸ் நீங்கள் ஸ்டேட்டஸாக போட்டுட்ருக்கீங்க, சில விஷயங்கள் உங்களை பற்றி பர்சனல் விஷயங்களை பற்றி தெரியப்படுத்திட்டு இருக்கீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கணுன்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை விலக்கி வச்சுட்டு நீங்கள் ஒரு பாசிட்டிவ் மோடில் இருக்கிறீங்களோ, நிறைய அவேக்கனிங்ஸ் உங்களுக்குள்ளே இன்னும் நடக்க வேண்டியிருக்கு. மேபி ஸ்டார்ட் ஆகிருக்கு, அவேக்கனிங்கிறது ஸ்டார்ட் ஆகிருக்கு உங்களுக்குள்ளே. சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜினால தான் உங்களால் ஃபுல் அண்ட் ஃபுல் அதுக்குள்ளே வர முடியாமல் இருக்குது. நீங்கள் அவேக்கனிங், ஹீலிங் ரெண்டு ப்ராசஸ்லையுமே நீங்கள் வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக கிளியர் பண்ணி வந்துட்டிங்கன்னா உங்களுடைய நெக்ஸ்ட் லெவல் ஒரு உங்களுக்கான ஒரு நியூ லைஃப் நீங்கள் நினைக்கிற மாதிரி பார்ட்னர் கூட நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு பர்சனல் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலின்றது உங்களுக்கு அமையுன்ற மாதிரி இருக்குது. ஒரு ஸ்டேபிளான ஃபேமிலி தான், ஒரு ஸ்டேபிளான லவ், லவ் ஃபார் எவர் அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி இருக்குது.
பிளாக்கேஜ் என்னன்னு பார்த்தா நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுறது தான். நிறைய விஷயங்கள் வெளியில் தெரியப்படுத்துறதுனால அந்த விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஈவில் ஐஸ் மாதிரியோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி மாதிரியோ தவறான ஒரு அட்வைஸ்னாலையும் உங்களுடைய லவ் லைஃப் பிளாக் ஆகுறன்ற மாதிரி இருக்குது. இந்த விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லவ் லைஃப் கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். Okay, take care, God bless.